ஆலமரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 500 ஆண்டுகள். வேப்ப மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 200 ஆண்டுகள். தென்னை மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 100 ஆண்டுகள். மாமரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 300 ஆண்டுகள். மூங்கில்த்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 120 ஆண்டுகள். தாமரை செடியின் அதிகபட்ச ஆயுட்காலம் 5 ஆண்டுகள். ரோஜா செடியின் அதிகபட்ச ஆயுட்காலம் 15 ஆண்டுகள். கள்ளி மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 200 ஆண்டுகள். பைன் மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 1000 ஆண்டுகள். தழைக்கொடி மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 80 ஆண்டுகள். தேவதாரு மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 1000 ஆண்டுகள். ஆப்பிள் மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 80 ஆண்டுகள். பேரிக்காய் மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 70 ஆண்டுகள். எலுமிச்சை மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 50 ஆண்டுகள். அத்தி மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 75 ஆண்டுகள். வெண்கல் பனை மரத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம் 50 ஆண்டுகள்.